வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து இன்றைக்கி மூணாம் தேதி மூணாம் தேதி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா karunya ப்ளஸ்னுடைய குழுக்கள் தான். karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழ்நூற்றி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. ஏன்னா போன வாரமே தொள்ளாயிரத்தி இருபது அப்படிங்கிற நம்பர் தான் இவங்க அடித்தாங்க. அதில் நம்ம சூப்பராக எதிர்பார்த்த நம்பர் நமக்கு ஒன்பது நம்பரும் ஜீரோ ரெண்டு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்த போன வாரமே நமக்கு அது ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வந்து karunya ப்ளஸ்ஸு ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது குழுக்கள். இதில் என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு நாளைக்கு மேட்சாக இருக்குது, நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஒழுகுறக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி அறுபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அது போக அறுநூற்றி அறுபத்தி ஏழு நம்ம நேற்றே சொன்னோம் ஆறாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு வரணும். அதுலேயும் குறிப்பாக வந்து ஏ போர்டில் வரணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படிங்கிற எதிர்பார்த்தோம். அதே தான் நடந்துச்சு. அதே மாதிரி நமக்கு ஏழாம் நம்பர் பர்டிகுலர் நம்ம ரெண்டு ஏழுங்கிற நம்பரில் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அந்த ஒன்று வந்தால் ரெண்டாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ஏழாம் நம்பர் வரணும். இது ரெண்டுமே நம்ம ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தோம். அதில் நமக்கு மேட்ச் ஆகிருந்தது, நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. அது மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு மறுபடியும் ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது போக போன வாரம் வந்து நமக்கு தொடர்ச்சியாக வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு karunya ப்ளஸில் ப ஜீரோ பதினேழுங்கிற ஒரு நம்பர் கொடுத்தாங்க இல்லையா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி நாலுங்கிற நம்பர் கொடுத்தாங்க பார்த்தீங்களா. அதில் வந்து நமக்கு இந்த ஜீரோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் எட்நூற்றி பதினாலுங்கிற நம்பர் கொடுத்தாங்க. எட்நூற்றி நாலு எட்நூற்றி பதினாலு சரிங்களா. இதுவும் சேம் நம்பராக நமக்கு மேட்ச் ஆகிருந்தது சரிங்களா. அதுக்கு அடுத்தபடி நமக்கு என்ன பண்ணாங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபது அப்படிங்கிற நம்பர் போன வாரம் நமக்கு லாஸ்ட்டில் கொடுத்தாங்க. அப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு வாரமாக எப்படி மேட்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஜீரோ பதினேழு, அதுக்கப்புறம் ஜீரோ ரெண்டாயிரம் எட்டுன்னு எடுத்து அதே மாதிரி நமக்கு ஜீரோ நாலு ஜீரோ நாலுன்னு கொடுத்தாங்க இல்லையா. நாலு எட்நூற்றி நாலுன்னு கொடுத்தாங்க. திரும்ப வந்து எட்நூற்றி பதினாலுன்னு கொடுத்தாங்க. அதில் ரெண்டு நம்பருமே மறுபடியும் மேட்ச் ஆயிருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ஜீரோ நாலு, அதாவது ஒன்பது ரெண்டு ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க, தொள்ளாயிரத்தி இருபதுன்னு கொடுத்துருக்காங்க. பட் இதுலேருந்து நமக்கு நாளைக்கு கணக்கு வரக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கணக்கு பண்ணி தான் இந்த ட்ரா உங்களுக்கு இப்படி மேட்ச் ஆகுதுன்னு கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுங்க. எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. நம்ம அதை தான் ஃபைண்ட் அவுட் பண்ணி கொண்டு வரோம், இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து ஒரு பதினோரு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து உங்களுக்கு நாலு நாளாக இருக்குது. சி போர்டில் நமக்கு ஒன்று. அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஆறு, சி போர்டில் அஞ்சு. அதுக்கு அடுத்தபடியே வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினெட்டு, பி போர்டில் வந்து அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு பதினாறு சரிங்களா. பதினாறு நாளாக பெண்டிங். அப்போ ரெண்டு போர்டுமே நமக்கு இதில் பெண்டிங் நம்பர் இல்லையா. நம்ம வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பதினெட்டு அஞ்சு பதினாறுங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. பட் நாளைக்கு பார்க்கலாம் மூணாம் நம்பர் வருதான்னு. அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ரெண்டு. ஏன்னா ஏற்கனவே நமக்கு நாலு நம்பர் வந்துச்சு இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு ட்ராவே நாலு நம்பர் தான். அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் ஏழு.
அதே மாதிரி நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் மூணு. நமக்கு இன்றைக்கி தான் ஜீரோ வந்து ஆறாம் நம்பர் வந்துருச்சு இல்லையா? அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஜீரோ இன்றைக்கி நமக்கு வந்துருச்சு. ஒரு எட்டு ஒன்பது நாளாக இருந்த வந்துருச்சு நமக்கு இன்றைக்கி. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் வந்து நமக்கு நாலு. அப்போ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா நமக்கு பதிமூணு பதினாலுங்கிற இதில் ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். இதில் நல்லா கவனமாக பாருங்கள். இங்கே மூணாம் நம்பரும் பெண்டிங் நம்பரு, எட்டாம் நம்பரும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். அடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் இருபத்தஞ்சு. அப்போ நம்ம என்ன கணக்கு கொண்டு வரோம்? ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரதில்ல நமக்கு ஒன்பதாம் நம்பருக்கான சாய்ஸ் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொண்டு வரோம். அது மாதிரி எதாவது நம்பர் வருதுன்னா பாருங்கள். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நமக்கு இந்த மூணு போர்டு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரில் ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் பதினெட்டு, அதே மாதிரி உங்களுக்கு அறுபத்தி ஒன்று. அப்போ அது அதிகமான பெண்டிங் நம்பர். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதிமூணு பதினாலு, இது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கான பெண்டிங் நம்பரு, அது எட்டாம் நம்பர். அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் பத்தாம் நம்பர் ரொம்ப நாள் ரொம்ப பெண்டிங் நம்பராக இருக்குது. ஒன்பதாம் நம்பரு பதினொன்று இருபத்தஞ்சுங்கிற ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு மூணு போர்டுமே இந்த மூணு நம்பருமே பெண்டிங்கில் இருக்குது. நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் அது எல்லாமே உங்களுக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரோம். சரிங்களா? இப்போ நம்ம இதில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு எட்டாம் நம் மூணாம் நம்பருக்கான சாய்ஸில் அதிகமாக மூணு ரெண்டு போர்டு இருக்கா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பருக்கான சாய்ஸில் உங்களுக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்குது. அடுத்து ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்குது. அப்போ இப்போ ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் மட்டுமே நம்ம எதிர்பார்த்தா கூட நாளைக்கு அருமையான ஒரு வின்னிங் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அதனால் அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம என்ன கொடுக்குறோம்னா காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் எப்படிலாம் ஆடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது, இந்த ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது தான் நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். சரிங்களா? இதில் ஒரு ஒன்பதாம் நம்பர் இருக்குது. போன வாரம் தொள்ளாயிரத்தி இருபதுன்னு ஆடினாங்க, இதில் ஒரு ஒன்பதாம் நம்பர் இருக்குது. அப்போ இதெல்லாம் வச்சு மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். எப்படி பார்த்தாலுமே நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொண்டு வரோம். நம்ம நாலே நம்பர் கொடுக்குறோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ரொம்ப அதிகமாக வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஆறு ஆறு ஏழுன்னு வந்துருச்சு, ஆறுநூற்றி அறுபத்தி ஏழு. மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வந்தாலே வரக்கூடிய நம்பர்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க, ரெண்டாம் நம்பர். எதுக்கு ரெண்டாம் நம்பர் கொடுக்கணும்னா ஆறுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்கும். இதில் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஆறுக்கு ரெண்டு, இந்த ஆறாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ஏன்னா ஆறுக்கு ரெண்டுங்கிறத நமக்கு எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பர். அது போக நாலு ஆறு ரெண்டுன்னு வரைக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. நானூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் அங்கே மேட்ச் ஆகணும். ஏழுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டுன்னு மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டபுள் நம்பர் கூட மேட்ச் ஆகிறக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆறாம் நம்பருக்கு நமக்கு அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர். எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒரு எட்டு நாளாகவும், பி போர்டில் ஒரு அஞ்சு நாளாகவும், சி போர்டில் ஒரு நாலு நாளாகவும் இருக்குது. ஆனால் இருந்தாலும் கணக்கு வந்து நமக்கு எப்படி வருதுன்னா ஆறுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி வரும். இன்றைக்கி கூட நம்ம என்ன கொடுத்தோம், ஆறாம் நம்பர் நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் வரும்னு கொடுத்தோம். ஏன்னா பெண்டிங் நம்பராக இல்லை தானே, நம்ம அதானே சொன்னோம் கண்டிப்பாக பெண்டிங் கிடையாதுங்க, ஆனால் இருந்தால் தான் வரும் அப்படின்னு எடுத்து பார்த்தா அது மாதிரி ஒரு சில நம்பர்களில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் வருதுன்னா நீங்கள் முதல் ப்ரையாரிட்டி எடுத்துக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பர் தான் இப்போ நான் சொல்லிட்ட முடியல. போன வாரத்தில் நம்ம என்ன சொன்னோம், ஒன்பது ரெண்டுங்கிற நம்பர் நமக்கு போன வாரம் அடித்தாங்க. அதுலேருந்து திரும்ப ஏதாவது கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருந்தால் இந்த ஒன்பது ரெண்டுலேருந்து ஏதாவது மேட்ச் ஆகி இன்றைக்கி வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம ஒன்பதுக்கு ஆறுக்கு ஒன்பது, இந்த ஆறாம் நம்பருக்கும் ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். ஏழுக்கு ஒன்பது வருமானா கண்டிப்பாக வரும், சரிங்களா? ஏன்னா இதில் ரெண்டு போர்டு பெண்டிங், ஏ போர்டில் பி போர்டில் வந்து ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி எட்டு நாளாக பெண்டிங். அப்போ நமக்கு பத்து இருபத்தெட்டுங்கிற ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அப்போ எப்படியாச்சும் ஒரு ஒன்பது நம்பரை நிப்பாட்டுறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. அப்படி நடந்தாக்கா ஆறுக்கு ஒன்பது நிப்பாட்டுறாங்களோ இல்லை ஏழுக்கு ஒன்பது நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஏழாம் நம்பருக்கு ஒன்பது நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ஒன்பது நம்பர் மேலே டவுட்டு கண்டிப்பாக வந்திருக்கு, சரிங்களா? ஏன்னா ஆறு ஆறாம் நம்பருக்கு மேலே வரக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. எட்டாம் நம்பர் வரும், பட் இருந்தாலும் அது ஒரு ஒன்று டு ஒன்று. ஆனால் ஒன்று டு ஒன்று தாண்டி வரக்கூடிய நம்பரில் நமக்கு ஒன்பதாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்சான எடுத்துங்க. அதே மாதிரி அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்கணும்னா ஆறுக்கு மூணு, மூணு போர்டு ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு, அதே மாதிரி பதினஞ்சு, ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர். அப்போ வந்து பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிற அடிப்படையில் நமக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. எங்கே செட் ஆகுது? ஏ போர்டுலேயே வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே தான் ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்கே. அது போக சி போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ எப்படி பார்த்தாலுமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது, சரிங்களா? ஆறுக்கு மூணு, ஏழுக்கு மூணு, ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புகள் அதிகமாக. ஆறாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர் செட் ஆகலாங்க. ஏழாம் நம்பருக்கு நம்ம சொல்ல வேணாம், ஏழாம் நம்பருக்கு தான் அதிகமாக நம்ம மூணாம் நம்பருங்கிறது கொடுப்போம். என்ன காரணம்? அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நமக்கு ஏழுக்கு மூணு தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். போன மாதம் பூராமே நம்ம அப்படி தான் ஆடணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், என்னங்க சம்மந்தமே இல்லாமல் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே தான் டவுட். ஆறுக்கு அஞ்சு ஆடணும், இந்த ஆறாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் ஆடணும். ஏன்னா கண்டிப்பாக அது கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. பதினஞ்சு நாளாக ஏ போ பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டில் ஒரு ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்கா. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு சம்மந்தமில்லாத ரெண்டு நம்பர்னால் ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர், இது ரெண்டுமே ரொம்ப அதிகமாக ஒத்து போகாத நம்பர். ஆனால் இருந்தாலும் அது மாதிரி ஆடிடுவோம் ஒரு டைமுக்கு, சரிங்களா? அதுதான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மொத்தத்தில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப சிம்பிளாக எதிர்பார்க்குறோம். மூணாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்தபடியாக அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடணும் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது.